வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத்தில் பொதுமன்னிப்பின் அடிப்படையில் தாயகம் திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டோருக்கான தற்காலிக பயண ஆவணங்கள் விநியோகம் இலங்கை தூதரகம் சார்பாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் 600 நபர்களுக்குரிய விவரங்கள் வந்திருக்கின்றது. அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் அனைத்தையும் நீங்கள் காலை 8:30 மணி தொடக்கம் நண்பகல் 12:30 மணி வரை இலங்கை தூதரகத்தில் வழங்கப்படும். ஆகவே பின்வரும் ஆவணங்களையும் எடுத்து வாருங்கள். குவைத் அரசின் குடிவரவு அமைப்பில் உட்சேர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் தஃபார் இமாம் அமைப்பில் அமைந்திருக்கும் கடவுச்சீட்டு விவகாரங்களுக்கான விசாரணை பிரிவுக்கோ அல்லது பாஸ்போர்ட் இன்வெஸ்டிகேஷன் தஜீஸ் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் வதிவிட விவகார நிர்வாக பிரிவுக்கோ செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு தற்காலிக பயண ஆவணத்தை பெற்றுக்கொள்ள பழைய கடவுச்சீட்டு நகல் ஒன்றையோ குவைத்தின் அடையாள அட்டையின் நகல் ஒன்றையோ இலங்கை தேசிய அடையாள அட்டையின் நகல் ஒன்றையோ எடுத்து வர வேண்டாம். தேவைப்படுவோர் தூதரக வளாகத்தில் மிகவும் சலுகை கட்டணத்தில் விமான பயணிச்சீட்டுகள் வாங்குவதற்கான வசதிகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே 600 நபர்களுக்குரிய அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் வந்திருக்கின்றது. அவுட்பாஸ் இலக்கம் 1032 இலக்கத்தில் இருந்தார். அவுட்பாஸ் இலக்கம் 4800க்கு இடைப்பட்டவர்களுக்குரிய விண்ணப்பதாரிகளுக்குரிய கடவுச்சீட்டு அவுட்பாஸ் இலக்கங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே உரிய நபர்கள் உரிய நேரத்தில் வாங்கி தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக அதிகூடிய அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் முதல் தடவையாக இலங்கை தூதரகம் சார்பாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அநேக நண்பர்கள் இதை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். எப்போது எங்களுக்குரிய அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் கிடைக்கும், எப்போது நாங்கள் டிக்கெட் முன்பதிவுகள் போட்டு தாயகம் செல்வதற்குரிய ஆவலுடன் காத்திருந்தவர்களுக்கு இது ஒரு நற்செய்தியாகவே காணப்படுகின்றது. இதில் இருக்கும் இலக்கங்களுடைய விண்ணப்பதாரிகள் கடவுச்சீட்டுகள் தெளிவாக தெரியவில்லை என்றால் எமது வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் நேரடியாக போட்டிருக்கின்றோம். அங்கு சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். தகவல்கள் அனைத்தும் தகமை பெற்ற அதிகாரி இலங்கை தூதரகம் குவைத். வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை குவைத் மண்டலம் சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்கள் கலந்துரையாடல், உறுப்பினர் அடையாள அட்டைகள் வழங்குதல், தீர்மானம் நிறைவேற்றுதல் போன்ற நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை அல் நஜாத் மெடிக்கல் சென்டர் சால்மியா பகுதியில் இடம்பெற்றிருந்தது. சிறப்பு விருந்தினராக ஜேம்ஸ் பேரடி அவர்களும் சேர்மன் ஹீலிங் ஹேண்ட்ஸ் சால்மியா குவைத் ஒருங்கிணைப்பு வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். மேலும் தொடர்புகளுக்கு 94 40 45 46. இன்னுமொரு தொடர்பிலக்கம் 55 90 24 04. குவைத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் உறவுகள் உங்களுடைய நேரங்கள் கிடைக்கும் நேரங்களில் இது போன்ற சமூக நல அமைப்போடு இணைந்து பணியாற்றி கொண்டிருங்கள். உங்களுக்கும் நல்ல பிற நண்பர்களுக்கும் நீங்கள் உதவி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இந்த நாட்டினுடைய சில நடைமுறைகளையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்பதை இந்த ஊடகம் வாயிலாக அறிய தருகின்றோம். நன்றி எமது தாயகவாழ் உறவுகளை. மீண்டும் இன்னுமொரு குவைத் பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம். குவைத் பற்றிய சின்ன சின்ன செய்திகள், சின்ன சமூக நல அமைப்புகளுடைய செய்திகள் இருந்தால் எமது வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு அனுப்பி வைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டு நிற்கின்றோம். நன்றி.